திருமுறையே சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே சொக்கேசன் மதிமதிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு மக்களின் மாநாடு வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவர் சிந்தித்தல் தானே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்துவர்வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தானை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்த எனுமாலரியா நீதிய செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீராதிய அடியேன் ஆதரித்தரைத்தால் அது என்றுவே என்றருளாயே. தமிழ்தாய் வழுத்து மலை முகடுகளுக்கிடையில் உதிக்கின்ற கதிரவன் கடல் சூழ்ந்த உலகத்தின்